வணக்கம். Jayanthi tips n videos. இன்றைக்கி குரு பகவானை பற்றி பார்ப்போம். ஓம் ஸ்ரீ ஓம் ஸ்ரீ ரீம் க்ளீம் ஐஸ்வரேஸ்வராய சிவாய நமக. ஓம் ஸ்ரீ ரீம் க்ளீம் ஐஸ்வரேஸ்வராய சிவாய நமக. ஓம் ஸ்ரீ ரீம் க்ளீம் ஐஸ்வரேஸ்வராய சிவாய நமக. ஓம் க்ளீம் குபேராய நமக. ஓம் க்ளீம் குபேராய நமக. ஓம் க்ளீம் குபேராய நமக. ஓம் ஸ்ரீ ரீம் மகாலட்சுமி நமக. ஓம் ஸ்ரீ ரீம் மகாலட்சுமி நமக. ஓம் ஸ்ரீ ரீம் மகாலட்சுமி நமக. குரு பகவான் ஸ்லோகம். மறைமிகு கலை நூலின் வல்லவன் வானவர்க்கரசன் மந்திரி நரேஸ்வரி கற்பக பொன்னாட்டின் அதிபனாகி நிறைதனம் சிவிகை மண்ணும் நேடும் போகத்தை நல்கும் இறைவன் குருவியாழன் இருப்பதம் போற்றி போற்றி. குரு பகவான் திருவடிகளே சரணம். ஸ்ரீ சாய்பாபா திருவடிகளே சரணம். ஸ்ரீ சாய்பாபா திருவடிகளே சரணம். ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி திருவடிகளே சரணம். வணக்கம்.